அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா தோல்விகளை தவிர்க்க சில யோசனைகள் என்ற இந்த நூலை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்வுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னு கேட்டால் வந்து தோல்வி அடைந்து நிறைய பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுலேருந்து பெரிய பெரிய விஷயங்கள் வந்து எல்லாமே நடக்குது. அப்போ அந்த தோல்விகளிலிருந்து தவிர்ப்பது எப்படி, தோல்வி வந்து எதனால் நடக்குது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து எப்படி அதுலேருந்து வெளியே வர்றது அப்படின்றத பற்றி தான் இந்த புத்தகம் முழுக்க வந்து நம்ம வந்து பேச போகிறோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நூல். இதை வந்து பார்த்திங்கன்னா திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய ஒரு நூலகத்தில் வந்து நான் வந்து இந்த புத்தகத்தை வந்து வாசித்தேன். சின்ன புத்தகம் தான், ஆனாலும் வந்து நிறைய கருத்துக்களை வந்து உள்ளடக்கி வந்து இருக்குது. இப்போ தோல்விகளை தவிர்க்க சில யோசனைகள் இந்த புத்தகத்துக்குள்ளே நம்ம வந்து போகலாம். அதாவது தனி மனித வாழ்க்கை, தனியார் அல்லது வந்து பொது நிறுவனங்கள் மற்றும் உலக நாடுகளுடைய வரலாறு எல்லாத்துக்குமே வந்து தோல்வின்னு ஒன்று வந்து இருக்குது. என்கிட்ட எவ்வளோ பெரிய நிறுவனமாக இருந்தாலும் அதுவும் சில காலகட்டத்தில் தோல்வி சந்திச்சிருக்கும். தனி மனிதனாக இருந்தாலும் சந்திச்சிருப்பான், ஒரு தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சந்திச்சிருக்கோம். உலக நாடுகளாக இருந்தாலும் வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா பல நாடுகள் வந்து தோல்வி சந்தித்து திரும்ப வந்து மேலே வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அப்போ தோல்வி என்பது வந்து ஒரு சாதாரணமாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அதற்காக வந்து நம்ம வந்து தற்கொலை செய்து கொள்வதோ இல்லை வேறு ஏதாவது வந்து தவறான வழிகளில் வந்து நம்மளை வந்து ஆழ்படுத்தி கொள்வது வந்து மிகவும் தவறான ஒரு விஷயம். நம்ம தோல்விகளை தவிர்ப்பது எப்படி, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படின்றத வந்து இப்போ பார்க்கலாம். இந்த தோல்வியை தவிர்க்கிறதுல வந்து குறிப்பாக ரெண்டு விஷயம் சொல்லப்படுது. ஆசை, நம்ம வாழ்க்கையில் வந்து ஆசைன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆசையில் வந்து நியாயமான ஆசை, நியாயமற்ற பேராசை. அப்போ ஆசையை வந்து ரெண்டாக பிரிக்கிறார். ஒன்று நியாயமான ஆசை, நியாயமற்ற பேராசை. இந்த நியாயமான ஆசை என்பதும் நியாயமற்ற பேராசை என்பதுனா என்னன்னு உங்களுக்கே வந்து சாதாரணமாகவே புரிஞ்சிருக்கும். இப்போ ஆசைப்படலாம். நம்ம வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கிராமத்தில் வருமானம் வந்து குறைவாக இருக்கிறவங்க வந்து நான் வந்து விண்வெளியில் பறந்து பல நாடுகளுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறது வந்து ஆசை ஏற்புடையது தான். ஆனால் அது நடக்கிறதுக்கான சூழல் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வந்து குறைவு. அப்போ அது வந்து ஒரு பேராசையாக தான் நம்ம பார்க்கணும். அதே போல் தான் எல்லாருக்குமே. அப்போ உங்களுடைய நியாயமான ஆசை என்ன, அதற்கு நாம் எந்த அளவுக்கு வந்து உழைத்தோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றி தோல்விகள் வந்து தீர்மானிக்கப்படுது. அப்போ நம்ம வந்து நம்மளுடைய ஆசையை வந்து கரெக்டாக வரையறுக்கணும். இதுதான். அதுக்காக வந்து பேராசைப்பட வேணாம்னு சொல்லலை. நீங்கள் பேராசைப்படுறீங்கன்னா அதுக்கான உழைப்பு, அதுக்கான செயல் திட்டம் இதெல்லாம் வந்து உங்ககிட்ட இருக்கணும். அது இருந்தால் தான் நீங்கள் வந்து வெற்றியை நோக்கி போக முடியும். அது இல்லாமல் நீங்கள் வந்து பேராசைப்பட்டுட்டு கடைசியில் வந்து தோல்வி உற்று நம்ம வந்து மற்ற தவறான வழிகளில் போகிறது வந்து எப்படி இருக்குன்றது வந்து நீங்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். பிறகு தோல்விக்கான காரணத்தை வந்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம தோல்வி விடுறோம்னா நம்ம இந்த தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாருமே ரிவ்யூ பண்ணுறதே இல்லை. அந்த ரிவ்யூ பண்ணாதான் நீங்கள் வந்து எதனால் தோல்வி விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரிய வரும். அப்போ நீங்கள் வந்து எப்படி தோத்தீங்க அப்படின்றத வந்து நீங்கள் தோத்துட்ட பிறகு பின்னாடி அனலைஸ் ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். அப்படி செஞ்சீங்கன்னா அடுத்த முறை தோல்வி விடாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம வந்து எதை வந்து ஃபஸ்ட்டு தோல்வி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோல்வி என்பது நாம் நினைத்த காரியம் நடக்கவில்லை அப்படின்னா அதை வந்து நம்ம தோல்வின்னு சொல்கிறோம். நம்ம வந்து ஒரு விஷயத்தை நினச்சிருப்போம், இது இப்படி ஆகணும், இப்படி செய்யணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. அதில் எதுவுமே நமக்கு வந்து கை கூடாமல் நடக்காமல் போயிடுச்சு. இல்லை வந்து பள்ளி படிப்பில் வந்து நான் வந்து 500க்கு 400 மார்க் எடுக்கணும், 1000க்கு 1200க்கு 1100, 1100, 1200 மார்க் எடுக்கணும். அப்போ நான் வந்து அவ்வளோ மார்க் எடுக்கலைன்னா நான் வந்து தோல்வி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சிக்கிறோம். அப்போ தோல்வி என்பது நாம் நினைத்தது நடக்கவில்லை அப்படின்னும் போது அதை வந்து தோல்வியாக வந்து நம்ம கருதுகிறோம். ஆனால் அது ஏன் நடக்கலை அப்படின்றத வந்து நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக வந்து கவனிக்கணும். அது நடக்கிறதுக்கான முயற்சிகள் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்றதையும் வந்து நம்ம பார்க்கணும். அப்படி எதுவுமே எடுக்காமல் ஒரு விஷயம் நடக்கணும்னு என்று நினைப்பது வந்து தவறு. அது நடக்காத பட்சத்தில் இது நடக்கலையேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து தவறான முடிவுகளை எடுப்பதும் வந்து ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரி, நம்ம தோல்வி பற்றி இவ்வளோ தூரம் பார்த்தோம். ஆனால் வருங்காலத்தில் தோல்வியே வராமல் வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ வருங்காலத்தில் நீங்கள் தோல்வி உறாமல் வெற்றியை நோக்கி பயணிக்கணும்னா முதல்ல உங்களுடைய லட்சியங்களை வந்து திட்டமிடணும். உங்களுடைய லட்சியம் என்ன, வருங்காலத்தில் நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க? அப்போ அந்த லட்சியத்தை திட்டமிட்டுறீங்கன்னா அந்த லட்சியத்துக்கான செயல் திட்டம் என்ன அப்படின்றத நீங்கள் தீர்மானித்து அந்த செயல் திட்டத்தின் வழி நடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தோல்வி வராமல் வெற்றி வருங்காலத்தில் வந்து வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கும் போது தோல்வியில் வந்து நிறைய குறைகள் வருது. அப்போ அந்த தோல்விக்கான உண்மையான குறை என்ன? நம்ம வந்து திட்டமிட்டதில் நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமா, இல்லை வந்து செயல்பாடு செஞ்சதில் நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ வந்து நீங்கள் வந்து திட்டமிட்டிருப்பீங்க, ஆனால் அந்த திட்டம் வந்து திடீர்னு வந்து பெருசாக இருக்கும். நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னா நீங்கள் அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்கிறாரு. நீங்கள் வந்து ஒரு மாடிக்கு ஏறணும். நீங்கள் வந்து மாடிக்கு ஏறணும்னா ஒவ்வொரு படியாக தான் மாடி ஏறி அடைய முடியும். நான் வந்து நேரடியாக மாடிக்கு போகணும்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய குறை. அப்போ வந்து உங்களுடைய திட்டத்தில் வந்து குறை இருக்கும். நீங்கள் வந்து தோல்வி விடுறதுக்கு வந்து நீங்கள் சரியாக வந்து திட்டம் வகுக்காமல் நீங்கள் வந்து ஒன்றாவது படித்தா தான் அஞ்சாவது படிக்க முடியும், அஞ்சாவது படித்தா தான் பத்தாவது படிக்க முடியும், பத்தாவது படித்தா தான் 12வது படிக்க முடியும், அப்புறம் தான் வந்து காலேஜ் போக முடியும். நீங்கள் நேரடியாக நான் காலேஜ் போகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறு இல்லையா இந்த சிஸ்டத்தில். அப்படி உங்களுடைய திட்டமிடலில் வந்து மிகப்பெரிய குறை இருக்கும். அந்த குறையை கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே நீங்கள் வந்து வெற்றியை நோக்கி பயணிச்சிடுவீங்க. உங்களுக்கு வந்து தோல்வி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ திட்டமிடுதல் ரொம்ப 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 முக்கியம். அந்த திட்டமிடுதல், குறைந்த இலக்கு, இலக்கு என்ன, இலக்குலேயே வந்து கொஞ்சம் இப்போ வந்து 5 வருஷத்துக்கு ஒரு திட்டம் போடுறீங்கன்னா மொதல் வருஷம் உங்களுடைய இலக்கு என்ன, அந்த மொதல் வருஷம் அந்த இலக்கை அடைஞ்சிட்டிங்களா, இல்லை 6 மாதத்துக்கான ஒரு திட்டம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கை வச்சுட்டு திட்டத்தை வந்து தீட்டி ஒவ்வொரு மாதமும் அதை வந்து சரியாக செயல்பட்டோமா என்று பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தோல்வி வர்றதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது ஏற்கனவே சொன்னது தான். இலக்குகளுக்கான கால வரம்பை வந்து தீர்மானிக்கணும். அந்த கால வரம்பு வந்து சூழ்நிலை, உங்களுடைய சூழ்நிலையும் காலமும் அதற்கு வந்து ஒத்து போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும். அந்த சூழ்நிலை ஒத்து போகும்போது தான் அந்த கால வரம்புக்குள்ளே உங்களால் இலக்குகளை வந்து அடைய முடியும். அப்போ உங்களுடைய சூழலும் ஒரு மிகப்பெரிய காரணியாக இருக்குது. உங்களுடைய சூழல் வந்து உங்களுடைய இலக்குகளுக்கு தகுந்தாற்போல் அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. இதில் ஒரு உதாரணம் சொல்கிறாரு. இப்போ சூழ்நிலை சூழல்னு சொல்லும் போது இப்போ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ விவசாயத்தில் வந்து ஒரு பழமொழியே இருக்குது, ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா ஆடி மாதத்தில் வந்து எதாக இருந்தாலும் தேடி தேடி விதைங்க, அப்போ பருவத்தே பயிர் செய்யணும்னு கூட சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு பருவத்திலையும் ஒரு பயிர் வந்து நல்லா விளையும். ஆடி மாதத்தில் எது விதைச்சாலுமே நல்ல மாதிரியான விளைச்சலை கொடுக்கும். ஏன்னு கேட்டால் மழை வந்து சரியான டைமில் பெய்யும். இப்படி வந்து நிறைய காரணம் இருக்குது. அப்போ அது அந்த பயிருக்கான சூழ்நிலை அந்த ஆடி மாதமாக அமையுது. அதற்கு வந்து மழை பெய்யக்கூடிய இதாக இருக்கலாம், மற்ற விஷயங்களாக இருக்கலாம். அதுபோல தான் உங்களுடைய வாழ்க்கையில் ஆடிப்பட்டம் தேடி விதை, அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலை ரொம்ப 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 முக்கியம். அந்த சூழ்நிலை அமைந்து இலக்குகளை திட்டமிட்டு சூழ்நிலையை வந்து வகுத்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா வெற்றி தான் உங்களை வந்து வந்தாடிமாச்சு, தோல்வி வர்றதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. அதாவது வந்து இது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ சூழ்நிலை மற்ற விஷயம் எல்லாம் பார்த்தோம். ஆனால் இந்த பாயிண்ட் வந்து ரொம்ப முக்கியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் தான் உங்களை வந்து வெற்றியாளராக வந்து ஆக்கும் அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய உடலும் உங்களுடைய மனதும் உங்களுக்கு வந்து ஒன்று சேர ஒத்துழைக்கணும். அப்படி ஒத்துழைக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் வந்து வெற்றியை நோக்கி பயணிக்க முடியும். உங்களுக்கு உடல் சரியில்லையோ இல்லை மனநிலை சரியில்லாமல் போனாலோ, மனதளவில் நீங்கள் வந்து கஷ்டத்தில் இருந்தாலோ, மனதில் குழப்பம் இருந்தாலோ வெற்றிக்கான சாத்தியக்கூறு கிடையவே கிடையாது. உடலும் மனமும் ஒரு சேர நீங்கள் வந்து செயல்பட்டீங்கன்னா சரியான திட்டமிடலை வச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றியை நோக்கி வந்து பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது ரொம்ப எளிமையான விஷயந்தான். நீங்கள் இது ரொம்ப குழப்பிக்கலாம் வேணாம். மன வலிமை, உடல் வலிமை, இது ரெண்டும் வந்து இருக்கணும். அது இல்லைன்னா கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. அவ்வளோதான். முன்னேறத்துக்கு 3 மந்திரங்கள்: லட்சிய வெற்றி, மன உறுதி, விடாமுயற்சி. இது 3 இருந்ததுன்னா நீங்கள் வந்து வெற்றிக்கனியை வந்து ஈஸியாக வந்து பறிச்சிட முடியும். அதுக்கு சரியான செயல் திட்டம், இலக்கு, திட்டமிடல், இது எல்லாமே வந்து அதில் வந்து அடங்கும். இதில் நிறைய இந்த விஷயத்தில் வந்து நிறைய விளக்கங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த வெற்றி தோல்வியிலேருந்து வெற்றியை நோக்கி போகிறதுக்கு விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா மாவீரன் நெப்போலியனை பற்றி சொல்லப்பட்டிருந்தது. அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு ஏழை மனிதன். ஆனால் வந்து ஒரு நாட்டுடைய பேரரசனாக எப்படி ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய விடாமுயற்சி, மன உறுதி, உடல் வலிமை இதுதான். அவர் வந்து ஒரு பொண்ணை வந்து காதலிச்சார். அது அவருடைய வரலாற்றுலேருந்து நீங்கள் பார்க்கலாம். ஒரு பொண்ணை காதலிக்கும் போது அந்த பொண்ணோட அப்பா கூப்பிட்டு நீங்கள் வருங்காலத்தில் என்ன ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நான் வந்து ஒரு பேரரசனாக ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம் அந்த சின்ன வயசில். அப்போ வந்து அவங்க அப்பா வந்து இவங்க சரியான முழு கிறுக்கம் போல் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி இவர் வந்து ஒரு மாதிரி பார்த்துருக்கிறாரு. ஆனால் அவருடைய விடாமுயற்சியும் அவருடைய தன்னம்பிக்கையும் அவரை வந்து ஒரு மாவீரனாவே ஆக்குச்சு. அதற்கு அவர் சரியான திட்டத்தை தீட்டி அவர் பின்னாடி ஒரு பெரும் சேனைகளை வந்து அமைத்து அந்த நாட்டை கைப்பற்றி ஒரு பேரரசனாக ஆனார் நெப்போலியன். அதுபோல தான் அவர் தான் வந்து ஒரு உதாரணமாக நீங்கள் வந்து எடுத்துக்கணும். அதே போல் வந்து இன்னொரு உதாரணம் சொல்லப்படுது. ஜப்பானை வந்து அமெரிக்கா வந்து முத முத கைப்பற்ற வரும்போது ஜப்பான் என்ன பண்ணுதுன்னா அமெரிக்கா வந்து அடித்து வீழ்த்திட்டு ஜப்பான் வந்து நிலைச்சி வந்து அந்த இடத்துல வெற்றி பெறுது. அப்போ வந்து அந்த படை தளபதி வந்து சொல்கிறான்னா, நான் வந்து கண்டிப்பாக உன்னை வந்து ஒரு நாள் வெல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி போயிட்டாங்க. திரும்ப வந்து அவனுடைய படைகளை எல்லாம் திரட்டி முழு வலிமையோடு வந்து ஜப்பான் அடிச்சிருக்கான். இப்போ இது போல் வந்து நிறைய உதாரணங்கள் வந்து உலக வரலாற்றில் இருக்குது, தனி மனித வரலாற்றில் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வெற்றி பெறணும், தோல்வியிலேருந்து நம்ம வந்து வெற்றி பெறணும்னா முதல்ல வந்து தன்னைத்தானே அக்னாலேஜ் பண்ணிக்கணும். இந்த தோல்விக்கு நான் தான் காரணம் அப்படின்றத வந்து எப்போ நீங்கள் வந்து ஏற்றுக்கிறீங்களோ அப்போ தான் வந்து வெற்றி பெற முடியும். இந்த தோல்வி வந்து வேற ஒருத்தவனால ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாக்கு போக்கு சொல்வது வந்து இருக்கவே கூடாது. ஒரு தோல்விக்கு வந்து காரணம் வந்து நீங்களாக தான் இருக்க முடியும், மற்றவர்கள் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துல என்ன தப்பு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். இது போல தான் நம்மளுடைய வெற்றி பெறணும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, சரியான திட்டமிடல் இருக்கணும், இலக்கு இருக்கணும், அந்த இலக்கை நோக்கி நம்ம சரியாக பயணிக்கணும். அதற்கான காலம் சூழ்நிலையை வந்து நமக்கு வந்து ஒத்து போகணும், மன வலிமை இருக்கணும், உடல் வலிமை இருக்கணும். இது எல்லாம் ஒன்று சேர இருந்ததுன்னா நம்மளுடைய நினைச்ச ஆசை தான் வந்து வெற்றியா தோல்வியான்னு தீர்மானிக்குது. நீங்கள் எதை ஒன்றா நினைக்கலாம், அதை நோக்கி பயணிக்கணும்னா இந்த விஷயங்களை எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் வந்து வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி வந்து முடிக்கப்படுது. இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். வேறொரு காணொலியில் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.